தமிழ்நாடு முழுக்க இப்ப கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நடந்த டென்த் பப்ளிக் எக்ஸாமோட ரிசல்ட்டை தமிழக அரசாங்கம் முதன்முறையா வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்களோட டென்த் மார்க்கும் வெளியாகி இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில இப்ப தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகையான மீனா அவர்களோட மகளான nainika அவர்களோட டென்த் மார்க் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு வெளியாகி சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல nainika அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, லாங்குவேஜ்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி ஏழு மார்க்கும், இங்கிலீஷ்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி நான்கு மார்க்கும், மேக்ஸ்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி ஏழு மார்க்கும், சயின்ஸ்ல நூற்றுக்கு தொண்ணூறு மார்க்கும், கடைசியா சோசியல்ல நூற்றுக்கு தொண்ணூத்தி ஆறு மார்க்கும் எடுத்திருக்காங்களாம். சோ ஆக மொத்தம் இவங்க ஐநூற்றுக்கு நானூற்று எழுபத்தி நாலு மார்க்குகளை எடுத்திருக்காங்களாம். மேலும் இதை பார்த்துட்டு மீனா அவர்கள் இன்னும் கூட மார்க் அதிகமா எடுத்திருக்கலாம், ஆனா இதுவும் சூப்பர் மார்க் தான் அப்படின்ற மாதிரி பாராட்டிருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. மேலும் இப்ப இதை பார்த்துட்டு நடிகை மீனா அவர்களோட ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியா nainika அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை மீனா அவர்களோட மகளோட டென்த் மார்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.